உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். முதல்ல அச்சு ஊடகங்கள், அதற்கு பிறகு ரேடியோ என்று சொல்லக்கூடிய வானொலி, இதற்கு பிறகு தொலைக்காட்சி ஊடகங்கள் 90களில் வந்து வெளிவருகிறது. அது செய்தி ஊடகங்களாக அந்த காலகட்டங்களில் தான் முதன் முதலாக தொலைக்காட்சிகளில் செய்திகள் ஒளிபரப்பப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதிலும் குறிப்பாக நான் சொல்கிறது தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியில் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சு ஊடகங்களிலிருந்து காட்சி ஊடகங்களுக்கு மாறும் பொழுது அது எப்படி வந்து செய்திகளை வெளியிட வேண்டும் என்கிற பெரிய வரைமுறையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து காட்சி ஊடகங்களுக்கு எழுதி வைக்கப்படவில்லை அப்படிங்கிறத உண்மை. இதற்கெல்லாம் முன்னோடியாக வந்து பொதுவாக எடுத்துக்கொண்டது பிபிசி அப்படின்னு தான் சொல்லணும். லண்டன்ல இருந்து வரக்கூடிய பிபிசி. இன்று இருக்கக்கூடிய பிபிசி தமிழ் இல்லை, அது வந்து முரசொலி விட கேவலமாக இருக்கிறது என்கிறது இன்னொரு பார்வை. இது வந்து உண்மையிலேயே ஒரு பிபிசி உலக அளவில் ஊடகங்களுக்கு என்று அவ்வப்பொழுது தன்னுடைய வரைமுறைகளை நெறிமுறைகளை வளர்த்தி மாற்றி அதை சீரமைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இது வந்து பிபிசி லண்டன். ஸோ அந்த நிறுவனத்தினுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா காட்சி ஊடகங்களே ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டன. ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா செய்தி தலைமையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், அதற்கு அடுத்து இருக்கக்கூடியவர்கள், இவங்க தான் வந்து இந்த செய்தியை வந்து காட்சி ஊடகங்களில் எப்படி வந்து செய்தியை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஓரளவுக்கு பயிற்சி பெற்றவங்களாக இருந்தாங்க. அதன் பிறகு நல்ல மிக வேகமாக தமிழ் செய்தி துறை, குறிப்பாக காட்சி ஊடகத்துறையில் பணியாற்றியவர்கள், அதை நான் எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னமும் கூட பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்தி ஊடகங்களில் எப்படி கட்டுரையை அப்படியே வந்து நாம் பத்திரிகைகளில் எழுதுகிறோமோ, ட்விட்டரில் எழுதுகிறோமோ, அதேபோல் ஃபேஸ்புக்கில் எழுதுகிறோமோ, அந்த எழுத்து நடையவே அப்படியே எழுதி அதை வந்து செய்தி வாசிப்பாளர்கள் வாசிப்பது அல்லது இன்னொருத்தர் வந்து பின்னணியில் குரல் கொடுப்பது அப்படிங்கிறதான் நடைமுறையில் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பிபிசி தான் அதுக்கு வந்து அழகான ஒரு வரைமுறையை கொடுத்தாங்க. அப்போது அப்படியே எழுத்து நடையில் எழுதி வாசிப்பது அல்ல காட்சி ஊடகம். காட்சி ஊடகம் என்பது காட்சிகள் அடிப்படையிலானது, விஷுவல் பேஸ்ட் அப்படிங்கிறது மிகச்சரியாக அவங்க எடுத்து சொல்லி அவர்கள் ஏராளமான பயிற்சி வகுப்புகளை உலகெங்கிலுமே பிபிசியினுடைய மூத்த செய்தி ஆசிரியர்கள் எல்லாம் நடத்தினாங்க. அதே போல் தாம்சன் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற நிறுவனம் தொடர்ந்து இந்த பிபிசிக்கான ஆவணப்படங்கள் எப்படி எடுப்பது, செய்திக்கான காட்சிகளை எப்படி எடுக்க வேண்டும், எப்படி அதற்கு ஸ்கிரிப்ட் என்று சொல்லக்கூடிய அதனுடைய பின்னணியை எழுத வேண்டும், விஷுவல் மீடியாவுக்கான ஒரு இலக்கணத்தை வந்து காலப்போக்கில் வகுத்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிபிசியும் தாம்சன் ஃபவுண்டேஷன் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்கள் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தில். அதன் பிறகு அதிலிருந்து வெளியே பிரேக்கவே போனவங்க, தனியாக ஆரம்பித்தவங்க தான் CNN உள்ளிட்ட பல நிறுவனங்கள். அல்ஜசீரால பிபிசியிலேருந்து பெரிய ஒரு குழு வெளியே போய் தான் அவர்கள் வந்து தொடங்கினாங்க. ஆக ஒரு காட்சி என்பது வந்து இருக்குது. அந்த காட்சிக்கு வசனம் எழுத வேண்டும். அந்த காட்சிக்கான வசனம் என்று இங்கே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கற்பனை வசனம் அல்ல, அந்த செய்தியை எழுத வேண்டும் என்கிற அடிப்படையில் ஸ்கிரிப்ட் என்பதற்கான அந்த ஒரு தமிழ் சொல்ல நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷுவல் மீடியா அப்படின்னால என்ன பொருள் அப்படின்னா காட்சியின் மூலமாக செய்திகளை சொல்லக்கூடிய ஊடகம் அப்படின்னு தான் பெயர். இப்போ அச்சு ஊடகங்களில் இந்த பிரச்சனையே கிடையாது. அச்சு ஊடகங்களில் நம்ம அப்படியே எழுதலாம். இதனால தான் நீங்கள் வந்து அந்த காலத்து தினத்தந்தி காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தந்தி காலத்தில் அப்படியே வர்ணனையாக எழுதுவாங்க. ஒரு ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் செய்தாலும் கூட அவர் கையை பிடித்து இழுத்து தர தரவென்று இழுத்து இப்படிலாம் அவங்க எழுதுவாங்க. என்னென்னா பார்க்கக்கூடிய வாசிக்கக்கூடிய வாசிப்பாளர்களுக்கு ஒரு விஷுவலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அப்படியே எழுதுவாங்க. ஆனால் நீங்கள் இதே ஒரு புகைப்படமோ அல்லது காட்சி ஊடகமோ ஒரு ஒரு பெண்ணை அடிப்பது போலவும் இழுத்து செல்வது போல இருந்தால் அதுவே நீங்கள் அந்த வந்து நம்ம ஸ்கிரிப்ட் எழுத வேண்டிய அவசியமே இல்லை, அதுவே சொல்லிடும். ஸோ இந்த புகைப்படம் மற்றும் காட்சி என்பது, வீடியோ என்பது எப்படி செய்திகளை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனமாக இருக்கிறது. இதைவிட நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து குரல் பதிவில் சொன்னாலும் கூட அதற்கு வந்து பார்த்திங்கன்னா வலிமை எதற்கு அதிகம் அப்படின்னா தான் அந்த காட்சி ஊடகங்களுக்கு தான் வலிமை அதிகம். ஸோ இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் எப்படி வந்து செய்திகளை வந்து ஒவ்வொரு ஊடகங்கள் வாயிலாக, வானொலி மூலமாக, அச்சு ஊடகங்கள் மூலமாக, இதே நாளிதழுக்கும் வார இதழுக்கும் எழுதுனா அதில் வந்து மாறுபடும். அதே போல் மாத இதழுக்கு எழுதும்போது மாறுபடும். இப்படி ஆண்டு இதழுக்கு எழுதும்போது மாறுபடும். தொலைக்காட்சிகளுக்கு 24 மணி நேர செய்திகளுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுத வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் ஒளிபரப்பிக் கொள்ளலாம் என்பதற்கு அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வேணும். இப்படி பலவிதமான தன்மைகள் ஒரு செய்தியை வந்து மக்களிடம் கொண்டு செல்வதற்கான மீடியம் என்கிற ஊடகம் அடிப்படையில் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் முதல்ல செய்தி எது அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த செய்தி எது என்பதை மிகச்சரியாக உணர்ந்து கொண்டவர்கள் அதைத்தான் அவர்கள் தான் செய்தியாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம். செய்திகளை உணர்ந்து கொண்டால் மட்டும் போதாது, அதை மிகச்சரியாக நேர்த்தியாக மக்கள் முன்னிலையில் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் இந்த செய்தியாளனுக்குரிய மிக முக்கியமான கடமை. அப்படி பார்க்கும்போது how to identify the news அப்படிங்கிறது தான் முதல்ல அடிப்படையில் செய்தியாளர்களுக்கு உண்டான பணி. இப்போது காலக்கெடுவாக, கெடுவாய்ப்பாக அல்லது சாபக்கேடாக எப்படி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழியல் அதே போல் ஜேர்னலிசம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாகட்டும், கல்லூரிகளாகட்டும், பல்கலைக்கழகங்களாகட்டும், அல்லது தற்பொழுது நிறைய முளைத்து வந்திருக்கக்கூடிய, புதிது புதிதாக முளைத்து வந்திருக்கக்கூடிய இந்த ஜேர்னலிசம் இன்ஸ்டிடியூட் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட செய்தி என்றால் என்ன அப்படின்னு தொடங்குவாங்க. அதன் பிறகு நடைமுறையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்போது ஒரு செய்தி பயிற்றுனராக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பிபிசி, தாம்சன் ஃபவுண்டேஷன் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் நடத்திய பல பயிற்சி பட்டறைகள் கலந்து கொண்டு அவர்களை அதையெல்லாம் கற்றுக்கொண்டு ஒரு 23 ஆண்டுகள் முழு நேரமாகவே காட்சி ஊடகங்களில் செய்தி துறை, அதே போல் வந்து ஆவணப்படம் இவற்றையெல்லாம் தயாரிக்கக்கூடிய அந்த துறையில் இருந்து இன்னமும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனவே இந்த செய்தி ஊடகத்தை பொறுத்தவரையிலும் செய்தித்துறையை பொறுத்தவரையிலும் அவர் 100 வயது கொண்டவராக இருந்தாலும் அவரும் உண்மையிலேயே நீங்கள் வந்து தன்னடக்கத்தோடு சொல்லுவாங்க, இல்லை இல்லை இது வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய துறையே அல்ல இது. காரணம், செய்தி அப்படிங்கிறது இந்த மனித வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மனிதனை வந்து கடைசி மனிதன் உயிர் துறக்கும் வரையிலும் இந்த உலகத்தில் செய்தி இருந்து கொண்டே இருக்கும். மனிதனுக்கான செய்தி, அதற்கு பிறகு விலங்குகளுக்கு நட்சத்திரங்களுக்கெல்லாம் செய்தி இருக்குது, அது வேறு. ஆனால் செய்தி என்பது இருந்து கொண்டே இருக்கிற அடிப்படையில் நான் தான் எல்லாம் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எனவே இது வந்து மிகப்பெரிய ஒரு கடல், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய கடல். இதில் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்றளவுக்கு நீங்கள் பாருங்க, இத்தனை லட்சக்கணக்கான பத்திரிகை ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள் உலகத்தில் எல்லா இடங்களிலும் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் காட்சி ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு தான் இந்த டெல்லியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்கா தத் அப்படிங்கிற ஒரு லேடியை வந்து ஒரு பெண்மணி ஒரு செய்தியாளர், அவர் ஒரு NDTVயில் செய்தியாளராக இருந்தார். அவருக்கு இந்த கட் அவுட் வைக்கக்கூடிய பண்பாடெல்லாம் அப்போ தான் வந்துச்சு. இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தித்துறையினுடைய மிகப்பெரிய பின்னடைவாக, வீழ்ச்சி காலமாகவே நான் பார்க்குறேன். நான் இதுபோல் ஒரு தனி மனித துதிபாடல் அல்லது வந்து ஹீரோயிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்துறையில் இருக்கவே இருக்காது. யாராவது ஒருவேளை ஒரு கிராமத்திற்கு ஒரு சின்ன பணி செஞ்சுட்டாங்க ஒரு செய்தியாளர் அப்படின்னாங்கன்னா அந்த ஊர் மக்கள் வந்து அவர்களை பாராட்டுவது அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் எந்த ஒரு செய்தியாளரும் உண்மையான பத்திரிகையாளரும் அதை பெருசாக வந்து மைண்டில் எடுத்துக்க மாட்டாங்க. அது தங்களுடைய கடமையாக தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு செய்தி நிறுவனம் என்பது ஒரு தனிநபர் செய்யக்கூடிய காரியம் அல்ல. செய்தியை அடையாளம் கண்டுபிடிப்பது என்பது ஒரு செய்தியாளருடைய பணியாக இருக்கலாம். ஆனால் அதை வெளிக்கொண்டு வந்து மக்களிடம் கொண்டு செல்வதற்கு நீங்கள் எடுத்துக்கிட்ட காட்சி ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி எடுக்கப்பட்ட காலத்திலிருந்து அது வீட்டில் உள்ள வரவேற்பறையில் உள்ள தொலைக்காட்சி வழியாக ஒரு பார்வையாளருக்கு சென்று சேர்வதற்குள் கிட்டத்தட்ட 100-150 பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ பேர் வேலை செஞ்சாதான் அந்த செய்தியே அங்கே வந்து சேரும் அப்படின்னு பார்க்கணும். இதே போல தான் அச்சு ஊடகங்கள் இருக்குது. இப்போ நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நான் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் ஸ்டிக்கர் இல்லை மீடியா ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு அந்த பத்திரிகையில் பணியாற்றக்கூடிய, தொலைக்காட்சியில் பணியாற்றக்கூடிய இவங்க எல்லாமே அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க முதல்ல. காரணம் என்ன அப்படின்னா அவரவருக்கான பணி. ஒருத்தர் வந்து ப்ரூஃப் பார்க்குற வேலை இருக்கும், ஒருத்தர் வந்து செய்தி எழுதுகிற ஒரு வேலையாக இருக்கும், ஒருத்தர் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுவாராக இருக்கும், ஒருத்தர் வந்து தொழில்நுட்ப வேலைகள் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் போயிட்டு வெளியில் நான் ஜேர்னலிஸ்ட்டு, நான் பத்திரிக்கையாளர் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவர்களுக்கு தெரியும் ஒரு செய்தியாளன் பத்திரிகையாளன் அப்படின்னா அந்த ப்ரெஸ் அப்படின்னு போட்டால் அதுக்கான மரியாதை என்ன, மதிப்பு என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். காரணம் என்னன்னா, எதற்காக அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்படுது அப்படின்னா, ஆம்புலன்ஸுக்கு எப்படி வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறதோ அதை அவசர காலங்களில் செல்வதற்காக, இதற்காக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களில் இவர் செய்தியாளர், இதனால் இவருக்கு வந்து வழிவிடுங்க அப்படின்னு சொல்வதற்காகத்தான் அந்த ப்ரெஸ் ஸ்டிக்கரே முதல்ல கொடுக்கப்படுது. அப்போ களத்தில் சென்று செய்தி சேகரிக்கக்கூடியவர் அல்லது களத்தில் பணியாற்றி இருந்த அனுபவம் உடையவர் எப்பொழுது வேண்டுமானால் இவர் களத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் கொடுப்பாங்க. அதே போல் ஒரு இன்னைக்கு அக்ரிடிட்டேஷன் கார்டு என்று சொல்லக்கூடிய அரசு அடையாள அங்கீகார அட்டையும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரிகைக்கு அல்லது ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு கொடுப்பாங்க. இதில் ஒளிப்பதிவாளர்களும் அதே போல் வந்து செய்தியாளர்களுக்கும் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் எதற்காக அப்படின்னா அரசு விழாக்களில் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக அந்த அரசு அனுமதி அளித்த பத்திரிகையாளர்கள் பெயர். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ் பாஸ் கூட இலவச பஸ் பாஸ் கொடுக்கப்படுது. என்ன காரணம்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் செய்தி சேகரிப்பதற்காக இவருக்கு வந்து பேருந்தில் கூட வந்து இலவசமாக செல்வதற்கான வசதியும், அதே போல் ரயிலில் வந்து பார்த்திங்கன்னா 50 விழுக்காடு ஒரு கட்டண சலுகையும் கொடுக்கப்படுது. இதெல்லாம் நீங்கள் வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நிறுவனத்திற்கு 10 பேருக்கு கொடுப்பாங்க. அது யார் அந்த 10 பேர் அப்படிங்கிறத அந்த செய்தி ஆசிரியர் தான் வந்து முன்மொழிந்து பெற்றுத் தருவாங்க. இப்படி செய்தியாளர்களுக்கென்று சிறப்பான இப்படிப்பட்ட சிறப்புகள்லாம் எதற்கு கொடுக்கப்படுதுன்னா, அவர்கள் செய்திகளை சேகரித்து மக்களுக்கு கொண்டு செல்வதில் தங்குதடை இருக்கக்கூடாது, அதில் தடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்கறது. காலப்போக்கில் இதற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நுழைவு ஏற்பட்டு எல்லாருமே ப்ரெஸ் கார்டை வாங்கி வச்சுக்கிறது, எல்லாருமே ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இது வந்து நடைமுறை சிக்கல். இது பிறகு நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இப்போது இப்படி செய்தியாளர்களுக்கு என்று ஒரு தனித்துவமான ஒரு தனித்தன்மை இருக்கிறது என்பது செய்தி ஊடகங்களில் பணியாற்றக்கூடிய அந்த இருக்கக்கூடிய உதவியாளர் வரைக்கும் தெரியும், அல்லது அந்த வாயில் காவலராக பணியாற்றார் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி, அவர் வரைக்கும் தெரியும் யார் செய்தியாளர் யார் செய்தியாளர் இல்லை அப்படின்னு. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு, இணைய ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு, யூடியூப் வந்ததுக்கு பிறகு கையை காலை ஆட்டி டேய் நான் யார் தெரியுமாடா அப்படின்னு பேசுகிறவங்க, இது பொய்யுங்க, இது தப்புங்க அப்படின்னு பேசுறது, நீ எப்படி சொல்லலாம்? அதாவது நெறியாளர் வந்து அவர் வந்து பரிதாபமாக இருக்கார். இப்போ நீங்கள் ஒவ்வொரு காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா நெறியாளர் வந்து ஒரு கேள்வி, சார் இப்படி ஆயிடுச்சுன்னா நீ இப்படி இப்படி சொல்லலாம், இப்படி இல்லை அப்படி கிடையாது, நீ இப்படி சொல்லு பார்க்கலாம், நீ சொல்லு பார்க்கலாம், நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு டி ராஜேந்தர் ஸ்டைலில் வந்து பேசக்கூடியதெல்லாம் ஆனதுனால இந்த நெறியாளர் என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலை வந்து பரிதாபமாக இருக்குது. அதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டை இப்போ பார்க்கலாம்.
இந்த கலைஞர் பேனாக்கு ஒரு தேர் கொண்டு வராங்க, அந்த தேர்ல அந்த குழந்தைய விஷயத்தின் மூலமா சுடுகாடு வரைக்கும் சொல்லுங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்ல, இந்த விஷயத்தை வந்து அரசினுடைய கவனக்குறைவா, அரசினுடைய மெத்தன போக்கா பாக்குறீங்க?
யாரோட கவனக்குறையும் கிடையாது. இது ஸ்டோரியே கிடையாது. ஃபர்ஸ்ட் இது ஒரு ஸ்டோரியே கிடையாது. என்ன ஸ்டோரி இது? சரி, எப்படி எடுத்துட்டு போனுங்க அந்த குழந்தைய சொல்லுங்க.
இல்ல, இப்ப இது வந்து ஒரு முறையா அந்த சடலத்துக்கான ஒரு மரியாதை இல்லாம கொடுத்துருக்காங்கன்ற மாதிரியான ஒரு பார்வையில பாக்குறாங்கல்ல, அதைத்தான் வந்து
அங்க எத்தனை பாடி கிடக்குது பாத்திருக்கீங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா? யோ, உயிரோடு இருக்க மனுஷன் காவால கிடக்குறான்யா நார்த் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ்ல. அது முக்கியமா குழந்தைக்கு அலங்காரம் பண்றது முக்கியமா? இறந்த குழந்தைக்கு சொல்லுங்க. யோ, உயிரோடு இருக்க மனுஷன் காவால கிடக்குறான்யா நார்த் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ்ல. அது முக்கியமா குழந்தைக்கு அலங்காரம் பண்றது முக்கியமா? இறந்த குழந்தைக்கு சொல்லுங்க. யோ, உயிரோடு இருக்க மனுஷன் காவால கிடக்குறான்யா நார்த் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ்ல. அது முக்கியமா குழந்தைக்கு அலங்காரம் பண்றது முக்கியமா? இறந்த குழந்தைக்கு சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஒரு சிசுவனுடைய ஒரு உடல், அந்த உடலை வந்து அட்டைப்பட்டியில் வைத்து எடுத்து சென்று விட்டார்கள். இது வந்து சமூக ஊடகங்களையோ ஊடகங்களையோ பெரிதாக விவாதிக்கப்படுது. இது பற்றி கருத்து என்னன்னு கேட்கிறார். அதுக்கு இந்த சஸ்பெண்டட் கிளர்க்கு, ஏன்னா அவர் தன்னைத்தானே ட்விட்டரில் அப்படி தான் போட்டிருக்காரு. காரணம் என்னென்னா, தொடக்க காலத்திலிருந்து எல்லா பத்திரிகையாளர்களும் முணுமுணுத்தார்களே தவிர வெளிப்படையாகவே நான் தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை முகத்துக்கு நேராகவே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னா, நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க, நீங்கள் பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. இதை அடுத்து நிறைய பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் இது தொடர்பாக பேட்டியும் கொடுத்தாங்கன்னு பார்க்குறோம். ஏன்னா ஜேர்னலிசம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படை வந்து அடுத்தவனை மிரட்டுவது கிடையாது. உன்னை மிரட்டுறது வந்து உனக்கு வேலையே இல்லை, உனக்கு உரிமையும் கிடையாது. அதே போல் பெருங்குரல் எடுத்து எல்லா இடங்கள்லையும் நீ பேசி அடுத்தவனை வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கொண்டு உள்ளாக்குவது, உன்னை அப்படி செஞ்சிடறேன் பார்க்குறேன், இப்படி செஞ்சிடறேன் பார்க்குறேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, அது எடுத்து இதெல்லாம் வந்து பத்திரிகையாளனுடைய அடிப்படை பண்பே கிடையாது, தகுதியும் கிடையாது. முதல்ல இப்போ யாராவது விமர்சனம் பண்ணிட்டா அப்படின்னா உடனே வந்து அந்த ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இவன் அப்படி, இவன் இப்படி, இவனோட பர்சனல் லைஃப் எப்படி அப்படின்னு போடுறது, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னை ஒரு மாதத்தில் உன்னையெல்லாம் தொலைச்சு கட்டுற பார்க்குறதெல்லாம் எந்த பத்திரிகையாளன், எந்த ஜேர்னலிஸ்ட் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது உலகத்தில் எந்த இடத்துலையாவது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பத்திரிகையாளர்களை சந்தித்த உலகம் இது. லண்டன் பிபிசியிலிருந்து நீங்கள் இன்றளவு இருக்கக்கூடிய ஒரு சிறு பத்திரிகையாக இருக்கட்டுமே பார்க்கலாம். அந்த ஊடகவியலாளன், பத்திரிகையாளன், ஜேர்னலிஸ்ட் என்று சொல்வதற்கு எத்திக் என்று சொன்னால், அறம் சொன்னால் நீங்கள் காசு பணம் வாங்கிட்டு போய் வேலை செய்கிறது, அதன் பிறகு நீங்கள் வந்து ஒருத்தருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, அதெல்லாம் வந்து கடைசி கட்டமாக கூட வச்சுக்கலாம். அடிப்படை தகுதி என்னவா இருக்கணும்னா முதல்ல அவனுக்கு தன்னடக்கம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடியவனாக இருக்கக்கூடாது. தான் சொல்கிறதான் சரின்னு சொல்லக்கூடியவனாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் வந்து அடிப்படையில் ஒரு மீடியம், ஒரு ஜேர்னலிஸ்ட். ஒரு செய்தியை அடையாளம் கண்டுபிடித்து அந்த செய்தியினுடைய இருபக்க உண்மைகளையும் சீர்தூக்கி பார்த்து அதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் செய்தியினுடைய அடிப்படை ஒன்று. அப்போ இருபக்கத்தன்மைகளையும் நம்ம வந்து சீர்தூக்காம ஒரு பக்கத்தன்மையை மட்டும் போட வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு நம்ம என்ன எழுதுவோம்? இது போல எதிர்த்தரப்புலையும் இது போல கேட்டோம், ஆனால் அவர்களிடமிருந்து பதில் வரல, பதில் வந்தால் அதையும் நாங்கள் வந்து வெளியிடுவோம். இதுதான் வந்து அடிப்படையில் இருக்கக்கூடிய அறம். ஆனால் இவங்க தன்னை ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தன்னை வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சொல்லக்கூடியவர்கள், நீ அவ்வாறு சொல்லாதேன்னு சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு நான் ஒரு சஸ்பெண்டட் கிளர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்களா யாராவது இந்த ஸ்டோரியை பிரேக் பண்ணாங்களா இத்தனை ஆண்டு காலத்தில், இத்தனை பத்திரிகையாளர் இருக்கானே, எவனாவது பிரேக் பண்ணானே, எவனாவது பண்ண, நான் தானே பண்ண, நான் தானே பண்ண பண்ணா நீங்கள் என்ன சாமி பண்ணுனீங்க? நீங்கள் ஒருதலை பட்சமாக ஒரு பக்க சார்பாக குறிப்பிட்ட சில நபர்கள் மீது மட்டுமே அதை நான் வந்து பொது வெளியிலேயே சவால் விட்டுக்கொண்டு நான் உன்னை அப்படி அழிக்கிறேன் பாரு, இப்படி அழிக்கிறேன் பாருன்னு அரசு நிறுவனங்களுக்கும் முகமைகளுக்கும் போட்டு கொடுப்பது அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதற்கு பேர் ஜேர்னலிசம் கிடையாது. ஸோ இதைத்தான் ஜேர்னலிசம் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சரி, இந்த காலகட்டத்தில் இந்த நபர் பிரேக் செய்த செய்திகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊழல்களையுமே வெளியே கொண்டு வந்துட்டாரா?
எல்லா கட்சிக்காரர்கள் செய்த ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்திருக்காரா? எல்லா தரப்பினர் செய்த தவறுகளையும் வெளிக்கொண்டு வந்திருக்காரா? எத்தனை பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க, அந்த வீடுகளை எல்லாம் இவர் வந்து வெளியில கொண்டு வந்திருக்காரா? ஏன் கொண்டு வரல? இதே நபர் தான் என்ன சொன்னார் என்று சொல்லும்போது வந்து 2G spectrum ஊழல் ஒரு பெரிய ஊழலாகிவிட்டது, இது வர ஆ. ராசா கனிமொழி எல்லாம் உள்ளே போக போறாங்க, எதிர்காலமே இல்லை அப்படின்னு சொன்ன ஆள் வந்து அதன் பிறகு என்ன மாயமோ மந்திரமோ இன்று கா அப்படிங்கிற எழுத்தையே வாயில மறந்துட்டாரு. அதே போல வந்து ஆ ரா அப்படிங்கிற எழுத்தையெல்லாம் சுத்தமாக மறந்துட்டார், வாயே வர்றதில்லை அவருக்கு. ஸோ இதுதான் இவருடைய நிலைமையா இருக்கு. அதன் பிறகு என்ன சொன்னார்? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம், அந்த காவலாளியை அந்த துப்பாக்கியை வந்து ட்ரம்மை நோக்கி சுட்டாராம். அந்த ட்ரம்மில் பட்ட குண்டு அப்படியே தெரித்து போய் 9 பேரை கொன்று விட்டது அப்படின்னு பேசினார் அவர். உலகத்தில் தெலுங்கு பட சினிமாவில் கூட இதெல்லாம் வந்து அந்த டைரக்டர்லாம் ஒத்துக்க மாட்டான். ஐயோ இதெல்லாம் வந்து லாஜிக்கே இல்லையான்னு சொல்லுவான். இதை அப்படி சொன்னார். அதை வந்து நியாயப்படுத்தினார், காவல்துறையினுடைய செயல்பாடுகளை நியாயப்படுத்தினார் அப்படின்னு பார்க்கிறோம். 2G spectrum ஊழலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ. ராசா கனிமொழி என்கிற நபர்கள் மீது தான் இவர் வந்து பண்ணுறாரே தவிர, இவர் தொடர்ந்து எல்லா நிகழ்வுகளையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு எந்திரத்தை பற்றி ஏதாவது சொன்னால் இவர் பயங்கர ஆத்திரம் வந்துடும். இன்று இந்த சிசுவை வந்து பெட்டியில் எடுத்து சென்றது அப்படிங்கிறது it's news, it's a real news, biggest news in the வேர்ல்டுன்னு சொல்லுவேன் நான். இந்த மானுடம் இத்தனை கோடி ஆண்டுகளாக இந்த குரங்கிலிருந்து மனிதன் வந்ததாக கூறப்படக்கூடிய இந்த மானுடம் 2023ஆம் ஆண்டு கூட தமிழ்நாட்டில் ஒரு அரசு பொது மருத்துவமனையில், அரசனுடைய மருத்துவமனையில் ஒரு சிசுவை அட்டைப்பெட்டியில் வைத்து கொடுக்கக்கூடியது செய்தி இல்லை என்றால் நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்டரா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். அப்ப எதிரா செய்தி அப்படின்னு கேள்வியை நம்ம கேட்கறதுக்கு ஆத்திரம் வருமா வராதா? அங்கே பிணங்கள் வந்து தெருவில் கிடக்கின்றன மழை நீரில், அதை பற்றி என் கேள்வி கேட்கக்கூடாது. டிசாஸ்டருங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய இயற்கை பேரிடர், இயற்கை சீரழிவு. இப்போ சுனாமி வந்துச்சு, சுனாமியில் களத்தில் பணியாற்றினேன். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிழக்கு கடற்கரையோரமாகவே நான் போனேன் நான். அது குறிப்பாக கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒட்டுமொத்தமாக மாஸ் பரியல் பண்ணாங்க. பிணங்களை வந்து அப்படியே கொண்டு வந்து லாரி லாரியாக பெரிய குழி தோண்டி கொட்டுனாங்க. அப்போ நான் வந்து அந்த இடத்துல ஒரு கடற்கரையில் கால் வைக்கும்போது என் காலில் வந்து இந்த மீன் தட்டுப்படுற மாதிரி இருந்துச்சு. நான் கீழே குனிந்து பார்த்தபோது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது ஒரு சிசுவினுடைய உடல். உடனே பக்கத்தில் இருக்க காவல் அதிகாரிகிட்ட அவங்கள்ட்ட சொன்ன நான், அவர்கள் உடனே இதை எடுத்து அதை அங்கிருந்து ஒரு வெள்ளை துணியில் சுற்றி தான் எடுத்துகிட்டு போனாங்க. அதை மாஸ் பரியல் பண்ணுற மாதிரி குப்பைக்குழியில் அவங்க தூக்கி வீசலை. அப்போ அந்த காலகட்டத்தில் கூட சிசுவை வந்து அவர்கள் தனியாக வந்து அடக்கம் செய்வதற்கான முயற்சி பண்ணாங்க சுனாமி அப்போ. நான் நேரடி சாட்சி, சரிங்களா? இப்படி ஏதாவது சிறு குழந்தைகள் அப்படின்னு இருந்ததுன்னா மாஸ் பரியல் ஒன்றா வேறு வழி இல்லை அப்படின்னா விட்டால் அழுகிருங்கிற சூழ்நிலையில் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போடுறங்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற மிகப்பெரிய இயற்கை பேரிடர் நடக்கக்கூடிய காலத்தில் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஆனால் இன்னமும் வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் கண்மூடித்தனமாக இது போன்ற இங்கே தமிழ்நாட்டில் வீசினது போல் அவர்கள் வீசுவதில்லை. எல்லாவற்றையுமே மிகச்சரியாக அவர்கள் வந்து உடலை சீலிட்டு மருத்துவ இதன் மூலமாக மூடி தான் அடக்கம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம. இது ஒரு சயின்டிஃபிக்கல் மெத்தடாக, காரணம் என்னன்னா கிருமிகள் வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒன்றா அடிப்படை அறிவியல். ஆக இன்று வந்து பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு திராவிட ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஒட்டு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நாடு தமிழ்நாடு, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த அரசு எந்திரம் தமிழ்நாடு அரசு எந்திரம் அப்படின்னெல்லாம் ஜால்ரா தட்டக்கூடிய இவர்கள் ஒரு துப்பாக்கி குண்டு 9 பேரை நேராவெல்லாம் பார்த்து சுடலைங்க, ட்ரம்மில் சுட்டாங்க. அந்த ட்ரம்மில் சுட்ட துப்பாக்கி குண்டு அப்படியே தெரிச்சு போய் 9 பேரை உயிரை பழி வாங்கிருச்சு என்று சொல்லக்கூடிய இந்த சஸ்பெண்டட் கிளர்க்கு சவுக்கு சங்கர் போன்ற விஞ்ஞானிகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு சிசுவை அட்டைப்பட்டியில் வைத்து கொடுக்கிறார்கள் என்றால் இதைவிட ஒரு கேவலமான நிகழ்வு, இழிவான நிகழ்வு உலகத்தில் நடக்கவே முடியாது. இதுதான் செய்தி. இது செய்தி இல்லைன்னு சொன்னால் ஒன்று அவன் நிச்சயமாக செய்தியாளன் அல்ல, அல்லது இன்னொன்று அவன் இந்த மீடியா துறைக்கே லாயக்கற்றவன் அப்படிங்கிறதா என்னுடைய வலிமையான கருத்தாக நான் முன்வைக்கிறேன். நான் ஆண் ஜேர்னலிஸ்டோட பெண் ஜேர்னலிஸ்டுகளுக்கு சுருக்குன்னு குத்தும். ஏன்னா ஒரு சிசுவை கொண்டு போய் அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு ஒரு வெள்ளை துணி கூட இல்லையாடா, ஒரு பேண்டேஜ் கூட உங்களுக்கு இல்லையாடா, இதை சுற்றி கொடுக்க மாட்டீங்களாடா? 1967லேருந்து ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு உலகத்திற்கே நாங்கள் தான் கோவணம் கட்டி விட்டோம், நாங்கள் தான் திராவிடம் தான் வாழ வைத்தது, திராவிடத்தால் வாழ்ந்தோம், திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு கதையெல்லாம் விட்டுட்டு திரியிறீங்களாடா. அதுக்கு ஜால்ரா தட்டி திரியக்கூடிய இந்த சஸ்பெண்டட் கிளர்க்கு போன்ற இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தப்புடா அப்படின்னு ஒரு நியூஸ் மினிட் சொல்லுது அப்படின்னா அதை எடுத்துக்கொண்டு ஆமாம் இது பிழைதான், இது தவறுதான், அரசு இதை செய்யக்கூடாது. ஏனென்றால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் போல அந்த நேரத்தில் கையிருந்த நிலையில் ஒரு அரசு மருத்துவமனை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அரசு மருத்துவமனை ஒரு சிசுவை கொடுப்பதில் கையிருந்த நிலையில் இருந்திருக்கிறதா? அப்படி கொடுப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து மனம் எப்படி வந்ததுன்னு கேள்வி இருக்கு. இவர் சொல்றாரு இன்னொரு இடத்துல, நம்ம சிசுவை அடக்கம் செய்யும் போது கூட தட்டில் எடுத்து செல்வார்கள் அப்படின்னார். அரசு மருத்துவமனைக்கு வந்த உடலை கொடுக்க வேண்டியது எப்படி மரியாதையாக கொடுக்கணுங்கிறது அரசு மருத்துவமனையோடைய டைரக்ஷனா, அரசு மருத்துவமனையோட கடமையா இல்லையா? இந்த கேள்வி ஏன் வரல? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நம்மலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏதோ சில ஆயிரம் பேர் வந்து புகழ்றாங்க, போற்றுறாங்க, ஐயோ உங்களை விட்டா காப்பாற்றுறக்கே ஆள் இல்லைன்னு 4 பேர்த்த சொல்ல வச்சுட்டு இது போன்ற அற்பத்தனமான தவறுகளை வந்து பரப்பி கொண்டிருப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். செய்தி என்றால் எது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சவன் தான் செய்தியாளன். அதை எப்படி மக்களுக்கு நேர்த்தியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிறவன் தான் அந்த உண்மையான செய்தியாளன். மற்றபடி வந்து கையக்கால ஆட்டி டான்ஸ் ஆடிட்டு டி ராஜேந்தர் ஸ்டைலில் வாடா எம்மச்சி வாழக்கா பஜ்ஜி அப்படின்னு பஜ்ஜி போடுறவங்கெல்லாம் நீங்கள் வந்து ஜேர்னலிஸ்ட் கிடையாது. வேண்டுமானால் சமூக ஊடகர்கள் அல்லது சஸ்பெண்டட் கிளர்க் என்று அவர் சொல்வதைப் போலத்தான் இருக்க வேண்டும். அதை ஒவ்வொரு முறையும் நிரூபித்துக் கொண்டிருக்காரு. குறிப்பாக இந்த அரசு எந்திரங்கள் எப்படியாவது அரசு எந்திரங்கள், அதுவும் குறிப்பாக இவர் சார்ந்த அரசு அதிகாரிகள் யாராவது அல்லது அந்த அரசு அலுவலகங்களிலிருந்து ஏதாவது அதிகாரி ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி நடந்துச்சுங்கய்யா, வேணா பெருசாக பண்ணுறாங்கய்யா, நீங்கள் கொஞ்சம் காப்பாற்றுங்க அப்படின்னு உடனே வந்து கேமரா முன்னாடி உட்காந்துட்டு உடனே டே டூய் அப்படின்னு டான்ஸ் ஆடுறதெல்லாம் வழக்கமாக வச்சிருக்காருன்னு பார்க்குறோம். அவருக்கு இருக்கக்கூடிய சோர்ஸை விட பல மடங்கு சோர்ஸ் பலருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இவர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து ஏன் அந்த ஜேர்னலிஸ்ட் பிரேக்கப் பண்ணல, இதை ஏன் பிரேக்கப் பண்ணலன்னா, ஆமாம், நிறுவனங்கள் சார்ந்து பணியாற்றக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு, ஜேர்னலிஸ்ட்டுக்கு, அதுவும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சிரமம் என்னென்னா, அந்த செய்திகளை வெளியிடும் போது நிறுவனம் சார்ந்து தான் வெளியிட வேண்டியதாக இருக்கிறது. அவ்வாறு வெளியிட முடியாத போது அவர்கள் காத்திருப்பார்கள் அப்படிங்கிறத நிஜமே தவிர மரத்து போய்விட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கடையில் வந்து பூந்துக்கிட்டு வந்து ஒருதலை பட்சமாக 4 ஃபைலை மட்டும் உருகி வந்து இன்டர்நெட்டில் எழுதிட்டேன், நான் வந்து ட்விட்டரில் போட்டுட்டேன், இதனால் இம்பேக்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காமெடியாக இருக்குது. ஏனென்றால் பத்திரிகை இந்த ஊடகத்தை காட்சி விடுறதுல KP Sunil அவர்களோடு பணிபுரிந்தவன் நான், Kumudam.comல குமுதம்னுடைய வரதராஜன் ஐயா அவர்களிடம் பணிபுரிந்தவன் நான், இப்பொழுது பல ஜாம்பவான்கள் செய்தி தலைமைகளோடு பணிபுரிந்தவன் என்கிற அடிப்படையில் அப்பெல்லாம் இந்த சஸ்பெண்டட் கிளர்க்கு வந்து அவங்ககிட்ட என்ன பேசினார், அவர்கள் என்ன ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, ஒன்று ரெண்டு செய்தி ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அந்த செய்தி ஃபைல்ஸ் எல்லாம் யார் வந்து அந்த பற்றி பரஸ்பரம் பரிமாறிக்கிறது, நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரேன், நீங்கள் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு ஒரு அலுவலகமாக இவர் வந்து படியேறி படியேறி அந்த நிறுவனங்களிடம் பேசி அங்கே இருக்கக்கூடிய ஃபைலை வாங்கிட்டு வந்து இவர் வந்து தன்னுடைய இணையதளத்தில் எழுதின கதைகளெல்லாம் அறிந்தவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் மட்டுமே இல்லை. எனவே செய்தி எது செய்தி எல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. இது மாதிரி வந்து உங்களை பின்பற்றக்கூடிய 1000 பேர் இருக்காங்கன்னா நீ வெளியில் வந்து சமூக ஊடகங்களை வைத்து என்ன வேண்டுமானால் சொல்லிக்கொண்டு போங்கள், பேசிக்கொண்டு போங்கள், அது உங்களுக்காச்சு, அதை நீங்கள் பேசக்கூடிய நபர்களுக்கு 2 பேருக்கு இடைப்பட்டது. எனவே நீங்கள் இது செய்தி அப்படின்னு சொல்வதற்கு அதற்கான செய்தி என்னவென்றால் என்று மிகச்சரியாக அறிந்து கொண்ட தகுதியை வைத்துக்கொண்டு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அதே போல் இது செய்தியே கிடையாது அப்படின்னு சொன்னால் அந்த செய்தி கிடையாது என்று சொல்வதற்கு உண்டான செய்தி பற்றிய அறிவை வளர்த்து கொண்டு நீங்கள் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர நீங்கள் சொல்லவே கூடாதுன்னு சொல்ல, நீங்களே செய்தியாளர் ஆகவே கூடாதுலாம் சொல்ல, ஆகுங்கன்னு தான் சொல்கிறோம். நான் அன்றும் சொல்கிறேன் இன்றும் சொல்ல, கிட்டத்தட்ட சில பல ஆண்டுகளாகவே நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன், செய்தியாளர் ஆகுங்கப்பான்னு தான் சொல்கிறோம். ஆனால் இன்னும் செய்தியாளர் ஆகாமல் வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கொண்டு இருந்தால் வந்து இது போன்று அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த எமோஷனல், இந்த மாதிரி கத்துறது, டான்ஸ் ஆடுறது, கையை காலாடுறது, அடுத்தவனை திட்டுறது, இதெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு செய்தியாளர்களுக்கு உண்டான தகுதி அல்ல. மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.